ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், என்கிட்ட நிறைய பேர் ஒரு மூணு விதமான பொருளுக்கு லிங்க் கேட்டு நிறைய கமெண்ட்ஸ் வந்தனால தான் இந்த வீடியோ, சரியா? அதுல முதலாவது என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இந்த பேனு. நிறைய பேர் இதுக்கு லிங்க் என்கிட்ட கேட்டுருந்தாங்க. முக்கியமா ஒரு விஷயம் நான் சொல்லிடுறேன், எந்த பொருளுக்குமே லிங்க் என்கிட்ட கிடையவே கிடையாது. கமெண்ட் பண்ணுங்க லிங்க் தரேன் அப்படின்லாம் சொல்ல மாட்டேன். ஏன்னா அப்படி தரதுக்கு என்கிட்ட எந்த லிங்க்குமே கிடையாது. நான் இது வந்து அமேசான்ல இருந்து 1119 ரூபான்னு சொல்லிட்டு வாங்கினேன். நீங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து நல்லா இதை ஒரு பக்காவா ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அமேசான்ல போட்டு தேடி பாருங்க, கண்டிப்பா வரும். நான் அங்க இருந்து தான் இது வாங்கினேன். இது வந்து நான்ஸ்டிக் கிடையாது, காஸ்ட் அயன், சரியா? நல்லா வெயிட்டா சூப்பரா இருக்கும். அடுத்தது இந்த பேன். இதுக்கும் நிறைய பேர் லிங்க் கேட்டாங்க. இது வந்து நான் ஆன்லைன்ல வாங்கல, வீட்டுக்கு பக்கத்துல ஒரு கடையில வாங்கினேன். 2200 ரூபான்னு வாங்கினேன். நல்ல வெயிட் உண்டு, அடிபிடிக்க எதுவுமே செய்யாது. நல்ல வெயிட் உள்ள கடாய். இதுக்கு என்ன பேர் சொல்லி வாங்கணும்னு எனக்கு தெரியல, ஆன்லைன்ல எப்படி தேடணும்னு எனக்கு தெரியல பார்த்துடுங்க. அதுக்கப்புறம் இந்த அடுப்பு, இது வந்து நிறைய பேர் இண்டக்ஷனான்னு கேட்டிருந்தாங்க. இல்லை, கேஸ் அடுப்பு. அதுக்கு தான் நான் இந்த குட்டி சிலிண்டர் வாங்கி வச்சிருக்கேன் பார்த்துடுங்க. ஃப்ளிப்கார்ட்ல வந்து 645 ரூபா சொல்லி நான் வாங்கினேன். இதுக்கும் என்கிட்ட லிங்க் கிடையாது. சும்மா நான் வந்து ஒரு பர்னர் அடுப்புன்னு சொல்லி ஆன்லைன்ல தேடினப்போ இது வந்தது. 645 ரூபா இருந்துச்சு. சரி பரவாயில்லல, அதனால இதை நான் வாங்கினேன் பார்த்துடுங்க, சரியா? Thank you.